பாலக்கோட்டில் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் விஜயதசமியை முன்னிட்டு ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நந்தகுமார் தலைமை வகித்தார். தருமபுரி மாவட்ட ஆர் எஸ் எஸ் தலைவர் மூகாம்பிகை கோவிந்தராஜ், கோட்ட பொறுப்பாளர் சந்திரசேகர், ஓய்வு பெற்ற இந்தியன் வங்கி அலுவலர் ராஜேந்திரன், ஓய்வு பெற்ற வி ஏ ஓ கலைமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர் எஸ் எஸ் நூறாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் விஜயதசமி விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதிலும் ஐம்பத்தி எட்டு இடங்களில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் எனப்படும் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில், இதனையொட்டி தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் உள்ள வாசவி மகால் பகுதியில் இருந்து தொடங்கிய ஆர் எஸ் எஸ் ஊர்வலமானது கல்கூடப்பட்டி, மேல் தெரு, ஸ்தூபி மைதானம், எம்ஜி ரோடு, பைபாஸ் சாலை, தக்காளி மண்டி வழியாக பேருந்து நிலையத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் ஆர் எஸ் எஸ் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வட தமிழக ஆர் எஸ் எஸ் நிர்வாகி மனோகர் கலந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் தோற்றம், செயல்பாடுகள், சேவை பணிகள் குறித்து விரிவாக பேசினார். மேலும் தேசபக்தி, தேச ஒற்றுமை, பாரத நாட்டின் பெருமை, சாதி மத ஒழிப்பு, இளைஞர்களை ஒழுக்க சீலராகவும் தேசபக்தி உடையவராகவும் எல்லோரும் ஓர் இனம் ஓர் குலம் என்ற கருத்தாக்கம் குறித்து விளக்கி பேசினார். அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டத்தை முன்னிட்டு தருமபுரி மாவட்ட எஸ் பி மகேஸ்வரன் தலைமையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியினை மேற்கொண்டனர்.